என் தலைவன் வந்துட்டான்டா வந்துட்டான் அப்படின்ற மாதிரி மூமெண்ட் தான் இது. எஸ், ரிஷப் பண்ட் டெல்லி கேபிட்டல்ஸோட கேப்டனா கம்பேக் கொடுத்திருக்காரு. ஆன்ஃபீல்ட்ல அவரை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷம். தலைவா நீ ஆளுனாலும் பரவாயில்ல, சும்மா நில்ல, அது போதும் எங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எஸ், பஞ்சாப் கிங்ஸும் டெல்லி கேபிட்டல்ஸும் மோதின IPL தொடரோட இரண்டாவது லீக் போட்டியோட முதல் பாதி முடிவுக்கு வந்திருக்கு. என்ன நடந்திருக்கு இந்த முதல் பாதியில அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், கார் விபத்துல சிக்கி படுகாயம் அடைஞ்சிருந்தாரு ரிஷப் பண்ட். கடந்த சில வருடங்களா எந்த ஒரு கிரிக்கெட் போட்டியுமே ஆடாம தான் இருந்தாரு. இது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவா இருந்துச்சு. இந்த நிலையில தான் IPL தொடருக்கு கம்பேக் கொடுக்க போறாரு அப்படின்ற தகவல் வெளியானது. அதுவே டெல்லி கேபிட்டல்ஸ் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்துச்சு. டெல்லி கேபிட்டல்ஸ் ரசிகர்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமா இந்திய ரசிகர்களுமே சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா ரிஷப் பண்டோட ஆட்டத்தை பத்தி எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில தான் இன்னைக்கு பஞ்சாப் கிங்ஸும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் தங்களோட முதல் லீக் போட்டியில மோதினாங்க. டெல்லி கேபிட்டல்ஸோட கேப்டனா Rishabh pant entry கொடுக்க ரசிகர்கள் பயங்கரமா உற்சாகம் அடைஞ்சாங்க. இந்த மேட்ச்ல டாஸ் வின் பண்ணாரு பஞ்சாப் கிங்ஸ் கேப்டனான சிகர் தவன். பவுலிங் சூஸ் பண்ணாரு. டெல்லி கேபிட்டல்ஸ்ல தொடக்க வீரர்களா உள்ள வந்தாங்க டேவிட் வார்னரும் மிச்சல் மார்ஸும். ரெண்டு பேருமே 6 4 அதிரடியா தொடங்க டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு ஒரு நல்ல ஸ்டார்ட் கிடைச்சது அப்படின்னே சொல்லலாம். மிச்சல் மார்ஸ் 12 பந்துகளை 20 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. மொத்தமா 2 சிக்ஸர்களையும் 2 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. அவர் அவுட் ஆன என்ன நாடிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வெளுக்க தொடங்கினாரு டேவிட் வார்னர். கூடவே சாய் ஹோப் செம்மையா ஹோப்பை கொடுத்து சிறப்பா ஆட இவங்களோட பார்ட்னர்ஷிப்ல ஸ்கோர் நல்லாவே வந்துகிட்டு இருந்தது. டேவிட் வார்னர் விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மொத்தமா 21 பந்துகளை 29 ரன்கள் எடுத்தாரு. அதுல 2 சிக்ஸர்களையும் 3 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. அங்க தாங்க என்ட்ரியை கொடுத்தாரு ரிஷப் பண்ட். அவரோட ஆட்டம் எப்படி இருக்க போகுது, டிஃபென்ஸ் ஆடுவாரா இல்ல அட்டாக்கிங் கேம்கே போவாரா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. மனுஷன் நிலையா தொடங்கினாரு, பவுண்டரிகளை விளாசினாரு. அந்த நேரத்துல தான் சாய் ஹோப் அவரோட விக்கெட்டை பறி கொடுத்தாரு. சாய் ஹோப்பை பொறுத்த அளவுக்கு மொத்தமா 25 பந்துகளை 33 ரன்கள் எடுத்தாரு. அதுல 2 சிக்ஸரையும் 2 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. பட் யாருமே எதிர்பார்க்காத வகையில கேப்டன் ரிஷப் பண்ட் பெரிய ஸ்கோர் அடிக்க முடியல அப்படின்னாலும் 13 பந்துகளை 18 ரன்கள் எடுத்தாரு. அதுல 2 பவுண்டரிகள் விளாசி இருந்தாரு. டாப் ஆர்டர் எல்லாருமே சிறப்பா ஆடிட்டாங்க. ஸ்கோருமே நல்லா வந்துருச்சு. இங்க இருந்து மேட்ச் யார் கொண்டு போவாங்க அப்படின்ற கேள்வி இருந்தது. அங்கதான் சொதப்ப ஆரம்பிச்சாங்க டெல்லி கேபிட்டல்ஸ். ரிக்கி போய் 7 பந்துகளை 3 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழக்க, கிறிஸ்டன் ஸ்டெப்ஸும் 8 பந்துகள் 5 ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுக்க டெல்லி கேபிட்டல்ஸ் அணி தடுமாற ஆரம்பிச்சாங்க. சூப்பராகவே கட்டுப்படுத்தினாங்க பஞ்சாப் கிங்ஸ் அணி. அக்சர் பட்டேல் மட்டும் ஒரு பக்கம் அதிரடியை காட்டி போராடி பார்த்தாரு. பட் அவரும் ஒரு கட்டத்துல ரன் அவுட் ஆனாரு. அக்சர் பட்டேல் மொத்தமா 13 பந்துகளை 21 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ஒரு சிக்ஸரையும் 2 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. அடுத்து வந்த சுமித் குமார் 2 ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுக்க மேட்சை பயங்கரமா டெல்லி சொதப்பிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்குள்ள உள்ள வந்தாரு Abishek Porel. அடேங்க அப்பா, இவரை ஏங்க நீங்க டாப் ஆர்டரா இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. மனுஷ 6-4 வெளுத்தெடுத்தாரு. கடைசி கட்டத்துல எங்கேயோ இருந்த ஸ்கோரை கொஞ்ச நேரத்துல எங்கேயோ மாத்திட்டாரு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்த Abishek Porel வெறும் 10 பந்துகளை 32 ரன்கள் எடுத்தாரு. அதுல 2 சிக்ஸரையும் 4 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. இதனால டெல்லி கேபிட்டல்ஸ் அணி 20 ஓவர்கள் முடிவுல 174 ரன்கள் எடுத்தாங்க 9 விக்கெட் இழப்புக்கு. பஞ்சாப் கிங்ஸ் பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு ஹர்ஜீத் சிங் 2 விக்கெட்டும் சாம் கரன் ரபாடா தலா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அபிஷேக் போரலோட கடைசி கட்ட அதிரடி எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.